ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி இப்பொழுது அவசரமாக பேச வந்திருக்கின்றேன் உன் varahi அம்மா. இன்று நடக்கப் போகும் காரியத்தை உன்னிடத்தில் தெரியப்படுத்த வந்தேன். இதை கேட்டு தெரிந்து கொள்ளவில்லை என்றால் உனக்கும் எனக்கும் இருக்குமான பந்தம் இன்றோடு முடிந்துவிடும். இரவோடு இரவாக நான் உன்னை விட்டு செல்ல வேண்டிய காரணம் வந்துவிடும். நான் சொல்வதை அலட்சியமாக எடுத்துக்கொள்ளாதே. அலட்சியமான வாக்கு இது இல்லை. இது அவசரமான ஆபத்தான வார்த்தையை எடுத்து வந்திருக்கின்றேன். நான் சொல்லப்போகும் இந்த குட்டிச்சாத்தான் சாதாரணமானது என்று நினைத்து விடாதே. சாதாரணமாக நினைத்து தாண்டி விடாதே. உன்னை மூழ்கடிக்க காத்திருக்கிறது. உன் வாழ்க்கை இன்றோடு மொத்தமாக முடிய வேண்டும் என்ற எண்ணத்தோடு காத்திருக்கிறது. என்னையும் உன்னிடத்திலிருந்து துரத்தி விட்டுவிட்டு முழுமையாக உன்னை ஆட்கொண்டு உன் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று காத்திருக்கிறது. இது எங்கிருந்து வந்திருக்கிறது? யாரால் அனுப்பப்பட்டது? யாருடைய கைகளிலிருந்து உன் கைகளுக்கு மாற்றப்பட்டிருக்கிறது? இதனுடைய முடிவு எப்பேற்பட்டது? எங்கு ஆபத்தானது என்பதனை விரிவாக தெரிந்து கொண்டு என்னை துரத்தி விடாமல் அருகில் அழைத்து வைத்துக்கொள். நான் இருக்கும் வரைதான் இந்த குட்டி சாத்தானிடமிருந்து உன்னை காப்பாற்ற முடியும். இல்லையென்றால் உன்னை என் கழி நடுவி விட வருவேன். அதாவது அதற்கு காரணம் நீயாகி விடக்கூடாது என்பதுதான் என்னுடைய பயமே. இப்போது எப்போதும் கேட்பாய் என்று காத்திருக்கிறேன் உனக்காக. ஆனால் நல்ல நேரம் உன்னை கண்களில் பட வைத்து உடன் கேட்க வேண்டும் வைத்து விட்டது. இதை கேட்டு கொண்டிருக்கும் என் குழந்தையின் இன்று இரவு உனக்கு வரும் ஆபத்து மிகவும் கொடியதாகத்தான் இருக்கிறது. இதிலிருந்து உன்னை நான் காப்பாற்றியே தீர வேண்டும். சற்று அலட்சியம் இருந்தால் கூட முழுமையாக பாதிப்புகள் அதிகமாக வர வேண்டியதாக இருக்கிறது. உன் மனதை தைரியப்படுத்தி கொண்டு உன் தாயின் மீது முழு நம்பிக்கை வைத்து உன் வாழ்க்கையை வீழ்த்த நினைக்கும் இந்த குட்டி சாத்தானிடம் இருந்து உன் வாழ்க்கையை மீட்டுக்கொள். பல நாட்கள் போராட்டத்தோடு இருக்கும் உனக்கு இன்று விடுதலை கொடுக்கிறேன். பயந்து பயந்து இருந்து சாவதை விட தைரியமாக முடிவெடுத்து ஒரு தைரியமாக இறங்கினாலே போதும், உன் வாழ்க்கை பலப்படும். அந்த ஒரு நாள் இந்த இரவு என்பது எந்த மாற்றமும் இல்லை என்று உன்னை வீழ்த்த காத்திருக்கும் அந்த ஒரு குட்டி சாத்தான் உன் வாசலில் காத்திருக்கிறது. இப்போது நீ என்னென்ன காரியங்கள் எல்லாம் செய்தால் நான் வெளியே போய்விடுவேன் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறது. நான் உன் இல்லத்தை கடந்த அடுத்த நிமிடம் அது உன் இல்லத்திற்குள் வர காத்திருக்கிறது. குழந்தையே, அலட்சியம் வேண்டாம். யாருக்கோ வந்த செய்தி என்று கடந்து போய் விடாதே. உனக்கே உனக்கான செய்தி. வாழ்க்கையில் எப்போதும் பயத்தோடு இருக்கும் அவன் எவனாக இருந்தாலும் வாழ்வில் எந்த ஒரு தோல்வி வந்தாலும் வெற்றி அடைந்து விடுவோம். தோல்வியை கண்டு பயந்து ஒளிந்து கொண்டிருப்பவன் தான் தோல்வியோடு வாழ்ந்து கொண்டிருப்பான். வாழ்நாள் எல்லாம் தைரியம் என்பது எப்போதும் மனதில் வேண்டும்.
அந்த தைரியம் இருந்தாலே எதுவாக இருந்தாலும் கடந்து வந்து விடலாம். அப்படிப்பட்ட தைரியம் இன்று இரவு உனக்கு வேண்டும். இப்போது என் வாழ்க்கை நீ கேட்காமல் இருந்தால் நான் உன் இல்லத்தை கடந்திருப்பேன். அந்த சாத்தானின் இல்லத்தில் வந்திருக்கும். ஆனால் என் வாக்கை மதிப்பு கேட்டு விட்டாய். அந்த சாத்தானுக்கு முன்னால் என் கண்களை தலையையும் நிமிர்த்தி காட்டினேன். இது என் குழந்தை, இது என் குழந்தையின் வீடு, அதனால் நீ உள்ளே வரக்கூடாது என்று அதனிடம் சொல்லிவிட்டேன். எப்போதும் அது போல நிற்க வேண்டும், அப்போதுதான் உன்னை நான் காப்பாற்ற முடியும் என்று தீய சக்திகளுக்கு முன்னால் தெய்வ சக்திகளுக்கு மதிப்பு கொடு. என் வாக்கை எப்போதும் கேட்டாலும் பார்த்தாலும் உடனுக்குடன் பார்த்து கேட்டுவிடு. மனதில் நம்பிக்கையோடு எந்நேரமும் உன்னை காப்பாற்ற நான் இருக்கின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.